இளைஞர்களிடையே தேச ஒற்றுமையை ஏற்படுத்தும் விதமாக மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத்துறை சார்பில் சேலத்தில் நடத்தப்பட்ட தேசிய ஒற்றுமை தின பேரணி எழுச்சியை ஏற்படுத்தும் விதமாக அமைந்திருந்தது. இதுகுறித்த ஒரு செய்தி தொகுப்பை தற்போது காணலாம்.
நூறு இளைஞர்களை கொடுங்கள், இந்த நாட்டையே மாற்றி காட்டுகிறேன் என்றார் வீரத்துறவி விவேகானந்தர். அதுவும் எப்படிப்பட்ட இளைஞர்கள்! தேச ஒற்றுமையையும் நாட்டின் வளர்ச்சியையும் கண்ணும் கருத்துமாக போற்றி பாதுகாக்கும் இளைஞர்களே நாட்டிற்கு இன்றைய தேவையாக இருக்கிறார்கள். சர்வதேச அரங்கில் இளைஞர் வளம் நிறைந்த இந்தியாவை இன்னும் மெருகேற்றிடும் வகையில் மத்திய அரசு பல்வேறு முன்னெடுப்புகளை எடுத்து வருகிறது. அதன் ஒரு பகுதியாக இந்தியாவின் இரும்பு மனிதர் என்று போற்றப்படும் சர்தார் வல்லபாய் பட்டேலின் நூற்றி ஐம்பதாவது பிறந்த நாளை கொண்டாடும் விதமாக நாடு முழுவதும் தேசிய ஒற்றுமை தின பேரணி நடத்தப்பட்டு வருகிறது. மத்திய இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டுத் துறையின் கீழ் எனது இளைய பாரதம் அமைப்பு மற்றும் Vinayaka mission allied health science கல்வி நிறுவனம் இணைந்து ஒற்றுமை தின பேரணியை சேலத்தில் நடத்தியது. அரியானூர் பகுதியில் டீன் செந்தில்குமார் தலைமையில் நடைபெற்ற பேரணியை உதவி ஆட்சியர் விவேக் யாதவ் கொடியசைத்து தொடங்கி வைத்தார். இதனையடுத்து உரிமை மேளம் முழங்க மயிலாட்டத்துடன் நூற்றுக்கணக்கான மாணவ மாணவியர் தேசிய கொடியுடன் ஒற்றுமை தின பேரணியில் ஊர்வலமாக வந்தனர். அரியானூர் தொடங்கி சீரகாப்பாடி வழியாக இரண்டு கிலோமீட்டர் தூரத்திற்கு ஒற்றுமை தின பேரணி நடைபெற்றது. இரும்பு மனிதர் சர்தார் வல்லபாய் பட்டேல் குறித்த தகவல்களை இன்றைய இளைய தலைமுறையினர் தெரிந்து கொள்வதற்காக இந்த நிகழ்வு நடத்தப்பட்டதாக கூறுகிறார் சேலம் இளையோர் அலுவலர் திருமதி கீர்த்தனா.
மாணவர்களிடையே ஒற்றுமை வந்து தெரியணும். சர்தார் வல்லபாய் பட்டேல் வந்து இரும்பு மனிதர்னு சொல்கிறாங்க. ஒற்றுமைக்காக, இந்தியாவோட ஒற்றுமைக்காக அவர் நிறையா பண்ணியிருக்காரு. இந்த கால மாணவர்கள் அதை புரிஞ்சுக்கணும், அதை தெரிஞ்சு நடந்துக்கணும் அப்படின்றதுக்காக இந்த பாத யாத்திரை நாடு முழுவதும் நடத்தப்படுது. நம்ம சேலம் மாவட்டத்தில் இன்னைக்கு நடந்தது.
ஒற்றுமை தின பேரணியின் முடிவில் சர்தார் வல்லபாய் பட்டேல் உருவப்படத்திற்கு மலர் தூவி மரியாதை செலுத்தப்பட்டது. மேலும் ஒற்றுமை உறுதிமொழி மற்றும் சுதேசி பொருட்களை அதிக அளவில் பயன்படுத்துவோம் என சுதேசி உறுதிமொழியும் மாணவர்கள் ஏற்றுக்கொண்டனர்.
மாணவர்களும் சரி ஆசிரியர்களும் ஒரு நதி போல் இருந்தோம். இந்த நதியில் ஒரு கலக்கமே இல்லாமல் வெள்ளைப்பால் நதி மாதிரி இருந்தோம். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இன்றைக்கி இங்கே எல்லாரும் ஒற்றுமையோடு இருக்கோம். ஜாதி, மதம், இனம் எதுவுமே பார்க்காம ஒரே ஒற்றுமையாக இருக்கிறதுனால ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
இந்த ப்ரோக்ராம் எதுக்காக பண்ணுறோன்னா, தேசத்தோட ஒற்றுமையை வலியுறுத்தி தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். இது யாருக்காக பண்ணுறோன்னா, சர்தார் வல்லபாய் பட்டேலோட நூற்றி ஐம்பதாவது பிறந்தநாளை ஒட்டி இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம். இது எதுக்காகனா, நம்ம மக்களோட ஒற்றுமைக்காகவும் தேசப்பற்றுக்காகவும் தான் இந்த ப்ரோக்ராம் பண்ணுறோம்.
மேலும் வந்தே மாதரம் பாடல் இயற்றப்பட்டு நூற்றி ஐம்பது ஆண்டுகள் ஆனதை முன்னிட்டு ஆயிரத்திற்கும் மேற்பட்ட மாணவ மாணவியர் ஒன்றிணைந்து வந்தே மாதரம் பாடலை பாடினர். நாட்டின் எதிர்காலமான இளைஞர்கள் மனதில் நாட்டின் ஒற்றுமை மற்றும் வளர்ச்சி குறித்த மிகப்பெரிய எழுச்சியை இந்த நிகழ்வு ஏற்படுத்தியது என்பது குறிப்பிடத்தக்கது. சேலத்திலிருந்து விஜயகுமார் குணசேகரன்.